பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, ஸலாத்து வஸ்ஸலாமு அலா இபாதிஹில்லதீன இஸ்தஃபா, ஹுசூசன் அலா அஃதலிஹின் வ ஹாக்கிமின் நபியின் முஹம்மதின் அல் அமீன் வ அலா அலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பாத். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வரலாறுல ஊஜ் இப்னு உனுக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதர். இவர் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தீன் என்றும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காலத்துல ஒரு மிகப்பெரிய பிரளயம் ஏற்பட்டதுல, அந்த பிரளயத்தில் கப்பலில் ஏறாமலே இந்த மனிதர் தப்பித்து விட்டார் என்றும், இந்த மனிதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காலம் துவங்கி மூசா அலைஹிஸ்ஸலாம் காலம் வரைக்குமே இந்த மனிதர் உயிரோடு இருந்தார் என்றும் ஒரு சில மருதியாக்கள்லையும் ஹதீதுகளையும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த செய்தியை பரேல்வி தேவ்பந்தி உலமாக்கள் இதை உண்மை என்று நம்புவார்கள். வஹாபிகளை பொறுத்த வரைக்கும் இந்த செய்தி ஃபேப்ரிகேட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு இந்த செய்தியை அப்படியே விட்டு விடுவார்கள். அதற்கு இந்த வஹாபிகள் என்ன காரணம் சொல்லுவாங்கன்னு சொன்னா, வஅன்ஜைனாஹு வமன் மஅஹு ஃபில் ஃபுல்கில் மஷ்ஹூன், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களையும் அவங்களோட இருந்தவங்களையும் இந்த கப்பலில் காப்பாற்றினோம். சும்மா அரதனா பஅதுல் பாக்கி, பின்னர் எஞ்சியிருந்த மக்களை நாம் கப்பலில் மூழ்கடித்தோம். இது சூரா ஷோரால நூத்தி பத்தொன்பது நூத்தி இருபது. இதுல மீதி இருந்த மக்களை நாம் கப்பலில் மூழ்கடித்தோம், மொத்தமா அழிச்சிட்டோம்னு அல்லாஹ் தாலா சொல்லிட்டான். இதே போன்று சூரா அல் ஹூதுல நாற்பதாவது வசனம், சூரா யூனுஸ்ல எழுபத்தி மூன்றாவது வசனம், சூரா சஃபாத்துல எண்பத்தி ரெண்டாவது வசனம். பத்தாவதுக்கு ஹதீதுகள்ல கூட இருக்கு, மீதி இருந்த மக்கள் எல்லாருமே அழிஞ்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இவனை பற்றிய செய்திகள் வரலாற்று நூல்ல என்னெல்லாம் எழுதியிருக்குன்னு சொன்னா, இந்த ஊஜ் இப்னு உனுக், அதாவது உனுக் அப்படிங்கிறது அவனுடைய தாயாருடைய பெயர். இவன் மொத்தம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அடி இருந்ததாகவும் செய்திகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவன் கடல்ல இறங்கி இருந்தான்னு சொன்னா அவன் இடுப்புக்கு கீழ் வரைக்கும் தான் தண்ணி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவன் சாப்பாடு எப்படி சாப்பிடுவான்னு சொன்னா, கடல்ல இருக்கக்கூடிய ஒரு சில மீன்களை பிடித்து அவன் உயரமா இருக்கிறதுனால அந்த சூரியனுடைய அந்த ஹீட்டில் அப்படி ரோஸ்ட் பண்ணி சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் இருக்கு. ஒரு நாள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கப்பல் கட்டி கொண்டிருக்கும் போது அவர்களுடைய தேக்கு மர பலகைகள் அனைத்துமே தீந்து போச்சு. இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு கப்பல் கட்டி முடிப்பதற்கு நான்கு பலகைகள் மட்டும் எக்ஸ்ட்ராவா தேவைப்பட்டுச்சு. இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பக்கத்துல இருக்கக்கூடிய தேக்கு மரங்கள் எதுவுமே இன்னும் வளரவே இல்லை. இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு பலகை வேண்டுமென்றால் ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய நைல் நதிக்கு பக்கத்துல போய் அங்க இருக்கக்கூடிய தேக்கு மரங்களை வெட்டி பலகையை எடுத்துட்டு வரணும். அதற்கு ரொம்ப நேரமும் ஆகும். இப்ப ஊஜிப்னு உணுக்கிட்ட நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உதவி கேட்குறாங்க. ஏனென்றால் ஊஜிப்னு உனுக்கு ரொம்ப ஹைட்டா இருக்கிறான், நம்ம ஒரு நாள்ல செய்ய வேண்டிய வேலையை இவன் ஒரு ஒரு மணி நேரத்துல ரொம்ப ஸ்பீடாவே செஞ்சிருவான். இது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஊஜிப்னு உணுக்கிட்ட உதவி கேட்குறாங்க, நீ அந்த நாலு பலகைகளையுமே வெட்டி கொண்டு வந்து கொடு அப்படின்னு.
அதற்கு ஊஜ் இப்னு உனுக் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்குறான், நான் உங்களுக்கு இந்த உதவி செஞ்சால் நீங்கள் எனக்கு என்ன கூலி தருவீங்க அப்படின்னு கேட்குறான். அதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஊஜிட்ட நான் உன்னுடைய வயிறு நிறையும் அளவிற்கு நான் சாப்பாடு தருவேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறாங்க. உடனே ஊஜ் இப்னு உனுக் வெறும் சிறிது நேரத்திலேயே ஒரு மிகப்பெரிய தேக்கு மரத்தை வேரோடு பிடுங்கி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து கொடுக்குறான். உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அதற்கு கூலியாக மூன்று ரொட்டிகளை ஊஜ் இப்னு உனுக்குக்கு கொடுக்குறாங்க. உடனே ஊஜ் இப்னு உனுக்கு சிரித்து கொண்டே, இது என்னுடைய பல்லுடைய அளவிற்கு கூட பொருந்தாது, இதை போய் எனக்கு கூலியாக கொடுக்குறீங்களே அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறான். உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நீ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் சொல்லிட்டு சாப்பிடு அப்படின்னு ஊஜிக்கு அறிவுரை சொல்கிறாங்க. ஊஜி பிஸ்மில்லா சொல்லி ஒரு ரொட்டி சாப்பிட்டு முடித்த பிறகே அவனுடைய வயிறு நிரம்பி விட்டதுன்னு சொல்லிட்டு செய்திகள் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் அந்த கடலை மிகப்பெரிய பிரளயம் ஏற்பட்டதன் மூலமாக எல்லா மக்களுமே அழிஞ்சிட்டாங்க. அதாவது குஃபார்கள் எல்லாருமே அழிஞ்சிட்டாங்க. இந்த ஊஜ் இப்னு உனுக் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவன் மட்டும் உயிரோடு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு உலமாக்களுக்கு மத்தியில் கருத்துக்கள் இருக்கு. அதற்கு தேவ்பந்தி உலமாக்கள், அதாவது குரான்ல எல்லாருமே அழிக்கப்பட்டுட்டாங்கன்னு சொல்லியிருக்கு, இதற்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னு சொன்னா, அம்ருன் முஹ்தமல் நாதிர்கல் அதம், அதாவது எல்லாமே அழிக்கப்பட்டுருச்சுன்னு சொன்னால் எல்லாமே கிடையாது, அதில் ninety nine point nine percentage அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு எடுத்துக்காட்டாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்ச முன்னறிவிப்பு. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொல்கிறாங்க, இந்த நூறு வருஷத்துக்கு பிறகு யாருமே உயிரோடு இருக்க மாட்டாங்க அப்படின்னு முன்னறிவிப்பு செய்வாங்க. ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம், இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம், கிதர் அலைஹிஸ்ஸலாம் இவங்கெல்லாம் உயிரோடு இருக்கிறாங்களே, ஸோ எல்லாரும்னு சொன்னால் அக்சரியத்தை குறிக்குது அப்படின்னு இவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஊஜ் இப்னு உனுக் அவனுடைய செய்தி துருக்குகளாக தான் வரலாற்று நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எந்த நூலிலுமே இந்த ஊஜ் இப்னு உனுக் அவனுடைய செய்தி முழுவதுமாக பதிவு செய்யப்படவில்லை. எனவே குரான்ல குஃபார்கள் முழுவதுமாக அழிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னா நூற்றுக்கு நூறு பெர்சன்டேஜ் எல்லாருமே அழிக்கப்பட்டுட்டாங்கன்னு தான் நம்ம அர்த்தம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தொண்ணூத்தொம்பது சதவீதம் தொண்ணூத்தெட்டு சதவீதம் அப்படின்னு நம்ம கணக்கு போட்டுட்டு இருந்தோம்னா அது குழப்பத்தில் தான் கொண்டு போய் முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஊஜ் இப்னு உனுக் அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால் அவன் அந்த பிரளயத்திலிருந்து தப்பித்திருப்பான். மேபி அவன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலம் வரைக்குமே உயிரோடு இருப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஒருவேளை அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவன் நிச்சயமாக அந்த பிரளயத்தில் அழிக்கப்பட்டிருப்பான். அந்த ஊஜ் இப்னு உனுக் அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் அதே சமயத்தில் அவன் அந்த பிரளயத்திலிருந்து தப்பித்தான் என்றும் நாம் நம்பினால் இந்த செய்தி குரானுக்கு முரணானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.